சட்டங்களை மதிக்காவிட்டால் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், வாட்ஸ்அப் நிறுவனத்துக்கு சுப்ரீம் கோர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொச்சி விமான நிலையத்தில் துவங்குகிறது நாட்டின் முதல் ஹைட்ரஜன் பஸ் சேவை. அமெரிக்காவின் விமானம் தாங்கிய கப்பலை நெருங்கிய ஈரானின் ட்ரோனை அமெரிக்க இராணுவம் சுட்டு வீழ்த்தியது. அமெரிக்காவில் ஐநூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்வதற்கு பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளதாக வெள்ளை மாளிகை தகவல் ஒன்றில் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மட்டும் புதிதாக ஆயிரத்தி அறுநூத்தெட்டு ஸ்கேன் மையங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மையங்கள் தொடர்பாக சில பரிந்துரைகளை அரசுக்கு அனுப்பி நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளது தமிழக அரசு. அதன்படி வெளிநாடுகளுக்கு சென்று ஸ்கேன் பரிசோதனை செய்து கருவின் பாலினத்தை வெளியில் தெரிவிக்கும் இந்தியர்கள் மீது சட்ட ரீதியாக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க சட்டம் இயற்ற வேண்டும் என மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சென்னை, புதுச்சேரி, கடலூர் வரை நூற்றி எழுபத்தொம்போது கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை, இதுபோல் திண்டிவனம் திருவண்ணாமலை எழுபது கிலோமீட்டர் புதிய பாதை திட்டம், அதே மாதிரி ஆவடி ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் புதிய ரயில் பாதை திட்டம் ஆகிய திட்டங்களை செயல்படுத்துவதற்காக இந்திய ரயில்வே துறை முடிவு செய்துள்ளது. தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பதினாலாயிரத்தி முப்பது, வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் முந்நூறு. ஸ்பெயினில் பதினாறு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டம் விரைவில் கொண்டு வரப்பட உள்ளது.